எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சில் எழுபத்தேழு வீத மக்கள் தற்பொழுது உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைப்பதில்லை என கருத்து வெளியிட்டுள்ளனர். பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறவுள்ள குடியரசுத் தலைவர் தேர்தலில் முன்னாள் அதிபர் பிரான்சுவா ஒலோந்த் மீண்டும் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் குறித்து அரசியல் வட்டாரங்களில் விவாதங்கள் தீவிரமடைந்துள்ளன. பிரான்சில் வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் வருகை மற்றும் வீட்டு சந்தையின் தற்போதைய சூழல் உள்ளூர் இளைஞர்கள் மற்றும் நடுத்தர வருவாய் குடும்பங்களுக்கு பெரும் சவாலாக அமைந்துள்ளது. பிரான்சில் தமிழர்கள் நிறைந்து வாழும் பகுதிகளில் ஒன்றான பொபினியில் நிகழ்ந்த வாள் வெட்டு தாக்குதலில் முப்பத்தொரு வயது ஈழத்தமிழர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். பாடசாலை ஆசிரியை மீது கத்திக்குத்து மேற்கொண்ட மாணவன் இந்த தாக்குதலை தான் முன்கூட்டியே திட்டமிட்டதாக ஒப்புக்கொண்டுள்ளான். பிரான்சில் பரவி வரும் பறவை காய்ச்சல் பாதிப்புகளை தொடர்ந்து ஜெர்சி தீவில் பறவைகள் வளர்ப்பதற்கான விதிமுறைகள் கடுமையாக்கப்பட்டுள்ளன. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
அப்படியே பாருங்கோ, எல்லா ஜூஸும் இருக்கு. இவர் எல்லாத்துக்கும் மிக மிக அவசியமான
விளங்குது.
ஒரிஜினல் France நைன் நைன்டி, கொக்கா செரி, கொக்கா வனி, கொக்கா சீரோ, கொக்காவிலே ஒரு குடும்பம் இருக்குது.
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. உலகில் முதல் தரம் வகிக்கும் ஒரே சைவ உணவகம் சரவணபவன். Paris கார்தினோட்டில் விதம் விதமான சைவ உணவு வகைகளுடன் உங்களை வரவேற்கின்றது சரவணபவன்.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். France இல் நிலவும் பொருளாதார நிலை மற்றும் சம்பளம் குறித்து பிஎஃப்எம் டிவி நடத்திய சமீபத்திய கருத்து கணிப்பு விவரங்கள் வெளியாகியுள்ளன. எழுபத்தேழு வீத பிரெஞ்சு மக்கள் தற்பொழுது France இல் உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைப்பதில்லை என கருதுகின்றனர். பணவீக்கம் சற்று குறைந்தாலும் மக்களின் வாங்கும் திறன் இன்னும் கவலைக்குரியதாகவே உள்ளது. கூடுதலாக உழைப்பது வருமானத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது என பெரும்பான்மையான மக்கள் நம்புகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் சம்பள உயர்வு குறித்த எதிர்பார்ப்புகள் குறைந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் சராசரி சம்பள உயர்வு ஒன்று புள்ளி ஏழு முதல் இரண்டு வீதம் வரை மட்டுமே இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் உயர்வை இரண்டு புள்ளி நான்கு மூன்று இந்த வீதத்தை விட இது குறைவானது. சுமார் ஐம்பத்து மூன்று வீத நிறுவனங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் எந்தவித சம்பள உயர்வும் வழங்க திட்டமிடவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் பணவீக்கம் ஒன்று புள்ளி மூன்று வீதமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சம்பள உயர்வு இதைவிட சற்று அதிகமாக இருந்தாலும் வரி மற்றும் ஏனைய பிடித்தங்களால் நிகர வருமானம் குறைவாகவே உணரப்படுகிறது. ஊழியர்களின் மொத்த சம்பளத்திற்கும் புரூத் அவர்கள் கையில் பெறும் நிகர சம்பளத்திற்கும் நெட் இடையிலான பெரிய இடைவெளி மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பளத்தில் பிடிக்கப்படும் அதிகப்படியான சமூக பாதுகாப்பு பங்களிப்புகள் சோசியல் கான்ட்ரிபியூஷன் கையில் கிடைக்கும் பணத்தை குறைக்கின்றன. நிறுவனங்கள் சம்பள உயர்வு வழங்க தயங்குவதற்கு நாட்டின் தற்போதைய பொருளாதார சூழலும் ஒரு காரணமாக கூறப்படுகின்றது. France இல் குறைந்தபட்ச ஊதியம் சிமிக் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் தேதி முதல் மாதத்திற்கு ஆயிரத்து எண்ணூற்று இருபத்து மூன்று புள்ளி சைபர் மூன்று யூரோவாக உயர்த்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. France இல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறவுள்ள குடியரசுத் தலைவர் தேர்தலில் முன்னாள் அதிபர் பிரான்சுவா ஒலோந்த் மீண்டும் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் குறித்து அரசியல் வட்டாரங்களில் விவாதங்கள் தீவிரமடைந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதை தொடர்ந்து ஒலந்த் தனது அரசியல் செல்வாக்கை மீண்டும் நிலைநிறுத்தி வருகின்றார். இடதுசாரி கூட்டணியில் தீவிர போக்குடைய யோன்லுக் மெலோஷோ போன்றவர்களுக்கு மாற்றாக ஒரு நிதானமான சீர்திருத்தவாத முகமாக மத்திய இடதுசாரி தலைமையாக தன்னை முன்னிறுத்த முயற்சிக்கிறார்.
வெற்றி பெறுவதற்கான சூழல் அமைந்தால் மட்டுமே தான் களமிறக்குவேன் என்று அவர் சூசகமாக தெரிவித்துள்ளார். ஒரு முன்னாள் அதிபராக குறைந்த வாக்குகளை பெற்று தோல்வியடைவதை அவர் விரும்பவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி நிலவரப்படி இடதுசாரி கட்சிகளிடையே ஒரு பொது வேட்பாளரை தேர்வு செய்வதற்கான விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. இதில் ஒலந்த், ஒலிவியே ஃபோர் மற்றும் ரஃபேல் குளுக்ஸ்மன் ஆகியோர் முக்கிய போட்டியாளர்களாக கருதப்படுகின்றனர். தீவிர இடதுசாரி கட்சியான லா France அன்சுமியஸ் கட்சியுடன் இணைந்து செயல்பட ஒலோந்த் மறுத்து வருகின்றார். இது இடதுசாரி வாக்குகளை பிரிக்கும் அபாயத்தை ஏற்படுத்தக்கூடும் என அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றார்கள். தற்பொழுது France இன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ள சூழலில் மார்ச் மாதம் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தல்கள் ஒலந்தின் செல்வாக்கை எடை போடும் முக்கிய காரணியாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீ இங்கே இருக்கிற.
நான் எல்லா இடம் நிற்பேன். என்ன நடந்தது?
இவருக்கு சாடையான வருத்தம்.
என்ன வருத்தம்?
அடிக்க அடிக்க பார்த்தது இல்லை.
நீங்கள் குளிர்க்க விட்டுருப்பீர்கள், பத்தி மாற்றி எவ்வளோ ஆழம்?
கார் வேண்டிய வேண்டது அப்படியே கிடக்கு.
இங்கே இந்த கராச்சியில் எல்லா விஷயமும் இருக்குது.
ஆ ஓ விசாலமாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
மெக்கானிக் செய்வோம், பெயிண்டிங் செய்வோம். மற்ற நீங்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு வந்து ஏதாவது தெரிவு கேட்டீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக சொல்லுவோம்.
எங்கட பிள்ளைகள்னு நம்பி கொண்டு வந்துட்டோம்.
ஆ
காரை அப்படியே விட்டுட்டு போகிறேன்.
இஆர்எஸ் ஓட்டோ உங்களுக்கு சகல வருத்தமும் பார்த்து கொடுக்கப்படும்.
இஆர்எஸ் ஓட்டோ அறுபத்தைந்து ரூ மொரிஸ் பெர்த்தோ தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லா குர்னோவ்.
தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் France உக்கு வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா. நாங்கள் அங்கே France உக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் France இல் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு முப்பது ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France இல் வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் வருகை மற்றும் வீட்டு சந்தையின் தற்போதைய சூழல் உள்ளூர் இளைஞர்கள் மற்றும் நடுத்தர வருவாய் குடும்பங்களுக்கு பெரும் சவாலாக அமைந்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் France இன் மொத்த ரியல் எஸ்டேட் முதலீட்டில் வெளிநாட்டு முதலீடு சுமார் நாற்பது வீதமாக இருந்தது. Paris போன்ற முக்கிய நகரங்களில் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் உள்ளூர் வாசிகளை விட சுமார் இரண்டு புள்ளி ஐந்து வீதம் அதிக விலைக்கு வீடுகளை வாங்குகின்றனர். இது சந்தை விலையை உயர்த்துகிறது. இருபத்தி நான்கு முதல் முப்பத்தைந்து வயது வரையிலான இளைஞர்களிடையே வீட்டு உரிமையாளர் விகிதம் இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை ஐந்து புள்ளி ஒன்பது வீதம் சரிந்துள்ளது. அதிகப்படியான விலை உயர்வு மற்றும் வங்கிகளின் கடுமையான கடன் வழங்கும் கட்டுப்பாடுகள் காரணமாக முதல் முறை வீடு வாங்குபவர்கள் சந்தையில் இருந்து வெளியேற்றப்படுகின்றனர். குறைந்த மற்றும் நடுத்தர வருவாய் கொண்ட குடும்பங்களின் வீட்டு உரிமையாளர் விகிதம் எழுபத்தொரு வீதத்தில் இருந்து அறுபத்தி ரெண்டு வீதமாக குறைந்துள்ளது. நடுத்தர வருவாய் உடையவர்கள் நகரங்களின் மையப்பகுதிகளில் வீடு வாங்க முடியாமல் தொலைதூர புறநகர் பகுதிகளுக்கு தள்ளப்படும் சூழல் நிலவுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் வீடுகளின் விலை சற்று குறைந்தாலும் சுமார் நான்கு வீதம் நடுத்தர குடும்பங்களின் வாங்கும் திறன் இன்னும் சீரடையவில்லை. பெரும்பாலான நடுத்தர வருவாய் பிரிவினர் இன்னும் காத்திருந்து பார்க்கும் மனநிலையிலேயே உள்ளனர். இந்த நெருக்கடியை சமாளிக்க இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்குள் நகராட்சிகளில் குறைந்தபட்சம் இருபத்தைந்து வீத சமூக வீடுகள் சோசியல் ஹவுசிங் அசலம் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என சட்டம் வலியுறுத்துகிறது. மேலும் நடுத்தர வருவாய் குடும்பங்களுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள் நாற்பத்தையாயிரம் மலிவு விலை வீடுகளை கட்ட சேடே சே திட்டமிட்டுள்ளது. வெளிநாட்டு முதலீடு ஒருபுறம் பொருளாதாரத்திற்கு வலு சேர்த்தாலும் அது உள்ளூர் மக்களின் வீட்டு உரிமை கனவை எட்டா கனியாக்கி வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
France நாட்டில் தமிழர்கள் நிறைந்து வாழும் பகுதிகளில் ஒன்றான பொபினியில் நிகழ்ந்த வாள் வெட்டு தாக்குதலில் முப்பத்தொரு வயது ஈழத்தமிழர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இக்கொலை சம்பவம் பொபினியிலும் Tamil மக்கள் வாழும் ஏனைய பகுதிகளிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Ile-de-France சென்ட் சென்டனி மாகாணத்தில் உள்ள பொபினி பகுதியில் சோபோ பரி நோ பல்கலைக்கழக வளாகத்திற்கு மிகவும் அருகாமையில் உள்ள அவென்யூ துலா கொன்வென்சியோ வீதியில் வைத்து பிப்ரவரி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை சுமார் நான்கு இருபது அளவில் இந்த கொலை சம்பவம் நிகழ்ந்துள்ளது. கொடூரமான முறையில் நீளமான வாளை பயன்படுத்தி இந்த தாக்குதலை தாக்குதலாளிகள் நிகழ்த்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் மேலும் ஒரு இளைஞர் பலத்த காயமடைந்து உயிருக்கு போராடி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலை நிகழ்த்தியவர்கள் தலைமறைவாகியுள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் படுகாயமடைந்து இரத்த வெள்ளத்தில் கிடந்த இருவரில் இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞன் பலியானதாகவும் இரண்டாவது நபர் படுகாயமடைந்து உயிருக்கு போராடும் நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது காவல்துறையினர் இது தொடர்பாக தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings Travels La Chapelle. V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store. கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. பிரான்சின் சனரி சுமேர் பகுதியில் உள்ள லா கிஷாத் உயர்நிலை பாடசாலையில் நிகழ்ந்த கத்திக்குத்து சம்பவம் பெரும் அதிர்வலைகளை தோற்றுவித்துள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று ஓவிய ஆசிரியையை வகுப்பறையில் வைத்து பதினான்கு வயது மாணவன் கத்தியால் குத்தியுள்ளான். இதற்காக அவன் கொலை முயற்சி என்ற குற்றச்சாட்டின் கீழ் தற்பொழுது கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார்.
முதல் கட்ட விசாரணையின் பொழுது குறிப்பிட்ட மாணவன் இந்த தாக்குதலை தான் முன்கூட்டியே திட்டமிட்டதாக ஒப்புக்கொண்டுள்ளார். அன்றைய தினம் காலையிலேயே தனது வீட்டின் சமையலறையில் இருந்து கத்தியை எடுத்துக்கொண்டு பாடசாலைக்கு வந்ததாகவும் தெரிவித்திருக்கின்றார். தனது கல்வி செயல்பாடுகள் குறித்து ஆசிரியை கூறிய சில விமர்சனங்கள் தனக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியதாகவும் அந்த வெறுப்பின் காரணமாகவே இந்த செயலை செய்ததாகவும் குறிப்பிட்ட மாணவன் கூறியுள்ளார். இந்த தாக்குதலுக்கும் மதம் அல்லது அரசியல் சித்தாந்தங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் அவர் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். பலத்த காயமடைந்த ஆசிரியை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தற்பொழுது அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இல்லை என்றாலும் நிலைமை கவலைக்கிடமாகவே உள்ளது என்று தெரிவிக்கப்படுகின்றது. வகுப்பறையில் சக மாணவர்கள் முன்னிலையிலேயே இந்த கத்திக்குத்து சம்பவம் நடந்ததால் அவர்களுக்கு மனநல ஆலோசனை வழங்கப்பட்டு வருகின்றது. குறிப்பிட்ட மாணவன் ஏற்கனவே கண்காணிப்பில் இருந்தாரா அல்லது பாடசாலையின் பாதுகாப்பு மற்றும் மாணவர் கண்காணிப்பு முறையில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்ததா என்பது குறித்து அதிகாரிகள் தற்பொழுது தீவிர விசாரணை நடத்தி வருகின்றார்கள். France இல் பரவி வரும் பறவை காய்ச்சல் பாதிப்புகளை தொடர்ந்து ஜெர்சி தீவில் பறவைகள் வளர்ப்பதற்கான விதிமுறைகள் கடுமையாக்கப்பட்டுள்ளன. முன்பு முப்பது பறவைகளுக்கு மேல் வளர்ப்பவர்கள் மாத்திரமே பதிவு செய்ய வேண்டும் என்ற நிலை இருந்தது. ஆனால் இப்பொழுது ஒரே ஒரு பறவை வைத்திருப்பவர்கள் கூட அரசு அமைப்பில் பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பறவை வளர்ப்பவர்கள் தங்கள் விவரங்களை உள்கட்டமைப்பு மற்றும் சுற்றுச்சூழல் துறையின் கால்நடை ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு குழுவிடம் பதிவு செய்ய வேண்டும். கடந்த அக்டோபர் முதல் France இல் நூற்று பன்னிரண்டு பறவை காய்ச்சல் பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. இதனால் சுமார் இருபது லட்சம் பறவைகள் உயிரிழந்துள்ளன அல்லது அழிக்கப்பட்டுள்ளன. அண்டை நாட்டில் இவ்வளவு பாதிப்பு இருப்பதால் முன்னெச்சரிக்கையாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக சுற்றுச்சூழல் அமைச்சர் ஸ்டீவ் லோஸ் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே பறவை வளர்ப்பவர்கள் ஜனவரி இருபத்தைந்துக்குள் பதிவு செய்ய அறிவுறுத்தப்பட்டிருந்தனர். புதிய உரிமையாளர்கள் பறவை வாங்கிய ஒரு மாதத்துக்குள் பதிவு செய்ய வேண்டும். வீடுகளுக்கு உள்ளேயே கூண்டுகளில் வளர்க்கப்படும் லவ் பேர்ட்ஸ், கிளிகள் மற்றும் வெளிக்காற்று படாமல் வீட்டுக்குள் வளர்க்கப்படும் பறவைகளுக்கு இந்த விதிமுறையில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. பறவை காய்ச்சல் பரவும் சூழலில் கால்நடை மருத்துவர்கள் அனைத்து பறவைகளும் எங்கே வளர்க்கப்படுகின்றன என்பதை துல்லியமாக அறிந்திருக்க வேண்டும் என்பதே இந்த மாற்றத்தின் முக்கிய நோக்கமாக கருதப்படுகின்றது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கோர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரொது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.